அனைவருக்கும் வணக்கம். நான் இலங்கையிலிருந்து KTT blog Dharshini. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் வந்து மீன் எடுத்து வச்சிருக்கேன். கிட்ட காட்டுங்க மீனை. செத்தல் மீனும் அடுத்தது கெளுத்தி மீனும். இது வந்து குழம்பு வைக்க போகிறேன். இது வந்து கீரை. இந்த கீரை பெரிய பெரிய இல்லையா இருக்குது. இந்த கீரையோட பேர் எனக்கு பெருசாக தெரியாது. இந்த கீரையை வந்து லட்ச கீரைன்னு சொல்கிறாங்க, அதுதான் என்ன தெரியாது. இதில் பேர் ஒழுங்கா தெரியாது. இது வந்து சுண்டப்புறம். இப்போ இந்த கீரையோட பேர் தெரிஞ்சவங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, இந்த கீரையோட பேர் என்னன்னு சொல்லி. இது சுண்டி சாப்பிட்றீங்க, எனக்கு பேர் ஒழுங்கா தெரியாது. வீடியோவுக்கு போக முதல் எங்களோட வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ மீன் குழம்பு வைப்போம். இது தேங்காய் பால், இது கொச்சிக்காய் தூள், மசாலா தூள் கொஞ்சம் போடுவோம். உப்பு தேவையான அளவு, பொறுக்கா புளி, வெங்காயம், பெரிய வெங்காயம், இது வெள்ளைப்பூடு அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ அடுப்பில் வச்சோம்டா சரி, அடுப்பில் வைப்போம். நல்லா நெருப்பு பத்துது. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இனி இறக்குவோம் குழம்பு. இந்த கீரையை அரிஞ்செடுப்போம்.
சின்ன சின்ன அரியணும். மெல்லிசு மெல்லிசாக வருது. இப்போ வந்து சுண்டலுக்கு பச்சை மிளகாயை வெட்டி எடுப்போம். நல்ல பெரிய பெரிய கொச்சிக்காய். இது வந்து மீன் எடுத்து வச்சேன் நான். சுண்டுறது இந்த சுண்டலுக்கு போடுறதுக்கு இதை அவிச்சு போட்டு கொச்சிக்காயோட போட்டு அவிச்சு போட்டு எடுத்து வெளியாக்கி எடுத்தோம்னா சரி. முள்ளை இப்போ மீனை போடுவோம். மீனை போட்டு அவிச்சு எடுப்போம் கொச்சிக்காயோட போட்டு. இப்போ தேவையான அளவு உப்பு போடுவோம். தேவையான அளவு மஞ்சத்தூள், தண்ணியை ஊற்றி அவிய வைப்போம். இந்த மீனை எடுத்தோம்டா சரி, அவிஞ்ச பிறகு. இப்போ வந்து மீன் அவிஞ்சிட்டு மீன் எடுத்து முள்ளை தெரிஞ்செடுப்போம்.
சின்ன சின்ன முள்ளெல்லாம் இருக்கு. மீன் போட்டால் சுண்டலுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை சத மீன் போடணும். இப்போ நல்லா கொச்சிக்காய் அவிஞ்சிட்டு நல்லா கடப்பட்டு தண்ணியெல்லாம் வற்றிட்டு இப்போ வெங்காயத்தை போடுவோம். தேங்காய் பூ, தேங்காய் பூ நல்லா வறுபடணும். இது வந்து மீன் நல்லா சின்ன சின்ன நான் வெளியாக்கி வச்சிருக்கேன். முள்ளெல்லாம் எடுத்து போட்டு மீனையும் போடுவேன் தேங்காய் பூக்குள்ள. சதை மீனுண்டா நல்லா இருக்கும். இது கொஞ்சம் தான் சதையா இருக்குது, செத்தல் மீன். இப்போ தேங்காய் பூ நல்லா வறுபட்டுது. இனி கீரையை போட்டோம்டா சரி. கீரையை வடியா வந்து கீரையை போடுவோம்.
கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் விட்டால் கொஞ்சம் நிறைய விட தேவையில்லை, கொஞ்சமாக விடுவோம். நிறைய அவிய விட தேவையில்லை கீரையை. கொஞ்சம் எண்ணெயிலையும் வதக்கப்படட்டும். சுண்டு பட்டுட்டு இனி இறக்குவோம். சாப்பிட போகிறோம். இப்போ சமைச்சு முடிஞ்சு கழுத்தி மீன் குழம்பு நல்லா இருக்குது. எண்ணெய் இல்லாமல் சமைச்சிருக்கேன். கழுத்தி மீன் எப்போ இந்த செத்தல் மீனும் குழம்பு வந்து எண்ணெய் ஊற்றாம சுண்டலுக்கு மட்டும்தான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது நிறைய ஊற்றல, கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் பெருசாக கலக்கல்ல. நல்லா இருக்குது மீன் குழம்பு. சாப்பிட்டு பார்ப்போம். சுண்டலை சாப்பிட்டு பார்ப்போம். தனியாக சாப்பிட்றது தான் நல்லா இருக்கும் சுண்டல்.
நல்லா இருக்கு சுண்டல். சரி, அப்போ நீங்கள் சாப்பிட்டு போட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குங்கிற சமையல்னு சொல்லி, எங்களோட சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி. சரி, அப்போ இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.